வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தனது கொடியினை அறிமுகம் செய்தார். அதனை கொண்டாடும் விதமாக TVK மகளிர் அணி சார்பாக ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதில் ஐம்பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் நாடென்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் நாடென்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் தேசங்கள் பல கொண்டோம், நல்லவர் என்னும் பெயர்.
தமிழக வெற்றிக் கழகம் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும். கழகத் தலைவர் எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் ஆணைக்கு இணங்க கழக பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்களின் ஆலோசனையின் கீழ் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு எஸ் கே எம் குமாரண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு மகளிர் அணி அனைத்து மத்திய சென்னை மகளிர் அணி சார்பாகவும் இன்று நேற்றைய பாத்தீங்கன்னா தளபதி கொடியை அறிவித்தாரு. அந்த கொடியை அறிவித்ததை நாங்க முன்னிட்டு நேத்தே போக்குவரத்து பேருந்து ஓட்டுநர், பொதுமக்கள், சிலிண்டர் போடுறவங்க எல்லாரையும் நாங்க ரோட்ல யார் யாரெல்லாம் நாங்க நேர்ல பார்த்தோமோ அவர்கள் எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி சந்தோஷமா தளபதி கொடியை அறிவித்த திருநாளாய் அதை முன்னிட்டு எல்லாருக்கும் நாங்க இனிப்பு வழங்கி சந்தோஷமா திருநாளா கொண்டாடின தருணம் நேத்து. அதை முன்னிட்டு இன்று வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்ல நாள், கௌரி நல்ல நேரம் என்பதால் இந்த நல்ல நேரத்துல தளபதி அறிவித்த அந்த கொடியை அம்பாளுடைய சந்நிதியில் கொண்டு வந்து கருவறையில் அம்பாளுடைய கால் பாதத்தின் கீழே வைத்து நாங்கள் சிறப்பு பூஜை செய்தோம். அனைத்து மகளிரின் சார்பாகவும் இன்னும் அநேக காரியங்களை தளபதி வழியில் நடத்த நாங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்.
அதாவது இனிப்பு கொடுக்கறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜென்ஸுங்க தான் பண்ணுவாங்க. நீங்கள் நேற்று அந்த அறிவிப்பு வந்தோடனே பண்ணோடனே உங்களுடைய வரவேற்பு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த இது?
ஆஹ் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளுக்காக நாங்க தவமாய் காத்திருந்தோன்றது தான் சொல்லலாம். தளபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையூறல் வருதுன்றத நாங்க வந்து ஆஹ் பொறுமையை கடைபிடிக்கிறோம், அவ்வளவுதான். சோ இடையூறல் அநேகம் வந்தாலும் சரி, தளபதியுடைய வெற்றி கொடி நிச்சயம் பறக்கும் என்பதற்கு நேற்று அது அடையாளமாக நாங்கள் கருதுகிறோம். நேற்று பறந்த அந்த கொடியை வந்து அடையாளமாக கருதுகிறோம். ஆஹ் இனிப்பு வழங்கும் போது பாத்தீங்கன்னா முதல் நாங்க ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அணி இறங்கி ஆஹ் போக்குவரத்து எல்லா இடத்துலயும் நின்று நாங்க இனிப்பு கொடுத்தோம்னா இதுவே வந்து மகளிர் அணிக்கான முதல் சாதனைன்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றி கழகம் மூலியமா. சோ இந்த மாதிரி நாங்க நிறைய செஞ்சோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மகளிர் அணி எல்லாம் இணைந்து வழிபாடு செய்யறோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா எம்மதமும் சம்மதம் என்றதுக்கு அடுத்தடுத்த கட்டமாகவும் நாங்கள் முன்னேறி கொண்டே போவோம்.
அதாவது எந்த இதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே சமன்ற முறையில் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக
ஆனால் அது வந்து அரசியல் ரீதியாக பார்க்குறாங்களா எப்படி?
இது வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா பாக்குற மக்களுக்கு அனைவருக்கும் சொல்கின்றேன், இது எம்மதமும் சம்மதம் என்ற கோட்பாடு அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல எல்லாரையுமே நாங்க சமம் என்பதை, அதாவது தளபதி சொல்லியிருக்கிறாரு, சகோதரத்துவம் ஒற்றுமை அனைவரும் சமம் என்பதை நாங்கள் முன்வைத்து இனி வரும் காலங்களிலும் இணைந்துதான் செயல்படுவோம் என்பதையும் ஆஹ் மகிழ்ச்சியோட பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அண்ணன் நேற்று வந்து கொடி அலௌன்ஸ் பண்ணாரு. அந்த கொடி அலௌன்ஸ் பண்ணதுல ரொம்ப எதிர் எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாவே இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மகிழ்ச்சி தருணத்துல நேற்று வந்து இனிப்புகள்லாம் வழ வழங்கணும் நாங்க. இன்னைக்கு வந்து புரசைவாக்கம் பாதாளம்மன் கோயில்ல கொடி அரு அலௌன்ஸ் பண்ணதை முன்னிட்டு இன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு, அண்ணன் பேர்லயே அர்ச்சனை பண்ணிட்டு, இன்னைக்கு மகளிர் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மத்திய சென்னை மாவட்டம் மகளிர் அணி தலைமை தலைமையில அர்ச்சனை பண்ணிட்டு, இன்னைக்கு எங்க மாவட்ட தலைவர் வரல, குமார் அண்ணன் வரல, அவர் சார்பில் நாங்க வந்து மகளிர் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அண்ணன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு சிறப்பு பூஜை வச்சிருந்தோம். அந்த பூஜையில எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. நல்ல ஒரு வழிபாடு சிறப்பா இருந்தது. ஆஹ் தமிழக வெற்றி கழகம் வந்து இனி கொடி பறக்கும், ஆஹ் உலகம் எங்குமே பறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வந்து எந்த இடத்துலயுமே எந்த கொடி இருக்காது, நம்ம கொடி பறக்கும், ஓங்கி பறக்கும். இதுக்கு நாங்க மகளிர் அணி எல்லா அனைத்து மகளிர் அணி சார்பும் எல்லாருமே ஒத்துமையா இருந்து செயல்படுவோம். ஆஹ் தமிழக வெற்றி கழகம் வாழ்க.
மேடம், இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சிறப்பு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. ஸோ மகளிர் சார்பாக இது மட்டும் தான் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன
இன்னும் நிறைய இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் நாளைக்கு ஒரு ஷெட்யூல் இருக்கு, நாளைக்கு ஒரு ஷெட்யூல் இருக்கு. அடுத்தடுத்து நாங்க இன்னும் நிறைய பண்ணணும் தான் எதிர்பார்ப்பு. கொடிக்காக தான் வந்து வெயிட்டிங்ல இருந்தோம். என்னைக்கு அந்த கொடி வரும் அப்படின்றதுக்காக அடுத்த மாநாடு இருக்கு, இன்னும் படம் இருக்கு, இன்னும் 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 நிறைய நிகழ்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. நிறைய பண்ணுவோம் அண்ணன் தளபதிக்காக.
மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கு? பொதுமக்கள் அவர்கிட்ட எப்படி வரவேற்பு?
எதிர்பார்த்ததோட அதிகமா இருக்கு, எதிர்பார்த்ததோடவே அதிகமா இருக்கு. எங்க போய் பார்த்தாலும் தளபதி அண்ணா பேர் சொன்னாலே அம்மா இருபத்தி ஆறுல தம்பி தாம்மா வருவாரு, அம்மா என் பிள்ளைதாம்மா வருவாரு, மகன் என்ற ஒரு பேர் எடுத்துட்டாரு தளபதி விஜய்.
இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்தபடி சினிமா துறையில வந்து இவர் இறங்கி களத்தில் இறங்கியிருக்காரு. எம்ஜிஆருக்கு இவருக்கு கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு? ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் எப்படி இருக்குன்னு கேட்குறேன். அது நல்லா இருக்கா எப்படின்னு கேட்குறேன்.
ரொம்ப அருமையா இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் அவருக்கு அடுத்தபடியா இவர் வந்திருக்காருன்றது வந்து ரொம்ப பெருமையா சொல்ல வேண்டிய தருணம் இது. ஏன்னா எல்லார் மனசுலயும் வந்து எம்ஜிஆர் உட்கார்ந்துருக்காரு, இவர் அண்ணன் இப்பயும் வந்து அண்ணா அவரோட மன எல்லார் மனசுலயும் வந்து உட்காந்துட்டாரு. எம்ஜிஆர் மாதிரியே அடுத்தபடியா வந்து தளபதி வந்து உட்கார்ந்துருக்காரு.
புரட்சி தலைவரில் இவர் அப்படியே பயணிக்கிறாருன்றீங்க.
ஆமா,
உங்க நேம் பொறுப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நேம் தானா?
இன்னும் யாருக்கும் மகளிர் அணியில பொறுப்பு கொடுக்கலைங்க. நாங்க எல்லாருமே பொறுப்பு இல்லைனாலும் ஒன்னா வேலை பாக்குறதுக்கு, தளபதிக்காக வேலை பார்க்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அண்ணனை வந்து முதலமைச்சரா உட்கார வைக்கணும், அதுதான் எங்களோட கனவு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக கொடியை வந்து நேற்று அண்ணா அறிவிச்சாங்க. அந்த இடத்துக்கு நாங்க போயிருந்தோம். ஸோ வெளியில இருந்து பார்த்தோம். வெளியில இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புல்லரிப்பு, ஆஹ் கண்ணே கலங்கிடுச்சு. அந்த அளவுக்கு வெயிட் பண்ண ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்ததுன்னா, ஒரு தாய் வந்து டெலிவரிக்கு போயிட்டு அந்த குழந்தையோட வெளியே வருவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தருணமா இருந்துச்சு. ஆஹ் எப்படி சொல்றது, வார்த்தையே கிடையாது, அந்த அளவுக்கு இருந்தது. வெளியில வந்து எல்லாருமே கேட்டாங்க, பூனா என்ன, யானைனா என்ன, இந்த கலர்னா என்ன அப்படின்ற விஷயத்த எல்லாமே விமர்சிச்சாங்க. ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு விஷயம் நடந்ததால ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்க மகளிர் டீம் வந்து தளபதிக்காக என்னைக்குமே நாங்க உழைப்போம். இப்போ இல்ல எப்பவுமே அண்ணனுக்காக வந்து உழைப்போம். மத்த மக்களும் வந்து எங்க கிட்ட கேட்டாலும் அந்த சஜஷன் நாங்க கரெக்டா கொடுப்போம். யாரையுமே வந்து ஹர்ட் பண்ண மாட்டோம். நிறைய பேர் நாங்க எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் வந்து அண்ணனுக்காக வந்து வெளியில இருக்காங்க. இருபத்தி ஆறுல அண்ணன் மட்டும்தான் அப்படின்றது வந்து நார்மலாவே தெரிஞ்சது. நேத்து வந்து முழுக்க முழுக்க தெரிஞ்சது. டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து தளபதி அண்ணா மட்டும்தான் அப்படின்ற விஷயம் நேத்து வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டிவில பார்த்தவங்களுக்கும், லைவா பார்த்தவங்களுக்கும், நேர்ல பார்த்தவங்களுக்கும் அந்த கொடியோட உணர்வு வந்து தேசிய கொடி ஏத்தும் போது தன்னை அறியாம ஜனகணமன பாடும் போது வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பூஸ் பம்ப்ஸ் வந்தது.
தமிழக வெற்றி கழகம் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். நேற்று பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து கொடி அறிவிச்சிருந்தாங்க. அதை முன்னிட்டு நாங்க மகளிர் அணி சார்பா நேற்று எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் கொடுத்தோம். இன்னைக்கு வந்து கோயில்ல வந்து அர்ச்சனை பண்ணோம். அதே மாதிரி நான் நிறைய நலத்திட்டங்களை செய்றோம். இப்ப நீங்க சொன்னீங்க பொறுப்பு ஏதாவது போட்டிருக்காங்க, நாங்க பொறுப்புக்காக கண்டிப்பா வேலை செய்யல. தளபதி ஒரு முகத்துக்காக மட்டும்தான் வேலை செய்யறோம் நாங்க. நேற்று நீங்களே பார்த்திருப்பீங்க, தளபதி கண்ணு கலங்கும் போது நம்ம வீட்டாளுங்க கண்ணு கலங்கின ஸ்டேஜ்ல வந்து நாங்க எல்லாமே ஃபீல் பண்ணோம். வீட்டுல நாலஞ்சு பேர்கிட்ட எல்லாமே அழுதுட்டாங்க அவர் அழுகுறத பார்த்து. அதனால பொறுப்பை நினைச்சு நாங்க எதுவுமே செய்யல. தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும்தான் செய்யுது. எல்லா மத்த கட்சியில கட்சியை பத்தி பேசக்கூடாது. மத்த இதுல பாத்தீங்கன்னா நான் நிறைய மகளிர் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணன் படத்துலயும் சரி வெளியும் சரி ஒரே வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு, குழந்தைங்களுக்கும் மகளிருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த நம்பிக்கையில நாங்க உள்ள வந்திருக்கோம். இதுல கழகம் தளபதி முகம் மட்டும் மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? நன்றி, thank you.
தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். அண்ணனோட முதல் வருகையை வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப எப்படி கொண்டாடணுமோ அதே மாதிரி தான் அதை விட பெருசா கொண்டாடுறது வந்து பாத்தீங்கன்னா அவரோட கட்சியை கொடியை வந்து அறிவிச்சது. இந்த கொடிக்காக நாங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு தீபாவளி பொங்கல் எப்படி நாங்க செலிப்ரேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நாங்களும் இதை வந்து செலிப்ரேட் பண்றோம் ஆக்சுவலி. ஸோ நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய நியூஸ் மீடியாஸ்ல எல்லாம் வந்துட்டு லைக் எல்லாருமே வந்துட்டு அப்படிதான் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பாதாள பொன்னியம்மன் கோவில்ல வந்துட்டு சிறப்பு பூஜை வந்து நடந்தது. ஸோ அண்ணனோட கொடியை வந்துட்டு நாங்க வச்சு பூஜை பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் இனி எங்கள் அண்ணன் கொடிதான் மட்டும்தான் பறக்க போகிறது. தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். நாங்க எல்லாருமே வந்துட்டு அண்ணனுடைய வார்த்தைக்கு இணங்கி பாடுபடுவோம். தமிழக வெற்றி கழகத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வருவோம். நன்றி.